நமஸ்காரம். எங்கள் வீட்டு தோட்டம் பேய் மிரட்டி இப்படிங்கிற ஒரு செடி நான் வச்சிருக்கேன். ரொம்ப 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 அருமையான செடி. அந்த செடியை பற்றிய விவரங்களை நான் சொல்கிறேன். ஏன் நான் இதை வச்சிருக்கேன் அப்படிங்கிற விவரங்களை சொல்கிறேன். இதுக்கு வந்து பேய் மிரட்டின்னு சொல்லுவா, பேய் துரத்தும் செடி அப்படிம்பா, பேய் விலகும் செடி அப்படிம்பா. இந்த மாதிரி பல பல பேர்களில் இருக்குது. இது வந்து எங்கெல்லாம் வளரும் அப்படின்னு கேட்டேன்னா வில்லேஜ் சைட், அப்புறம் தெரு ஓரத்தில் அந்த மாதிரி கார்னர்ஸில், அப்புறம் சில நேரங்களில் வீடுகள் வாசலில் தானாகவே முளைக்கும். இது வந்து நான் எடுத்து நட்டு எங்கள் ஆற்றுல எங்கே வச்சிருக்கேன் அப்படின்னா வடகிழக்கு திசையில் வச்சா ரொம்ப நல்லது. சரி, எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா இதை நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை எடுத்துடும். அதுக்கு தான் அது கிட்டத்தட்ட ஒரு 2 அடி 3 அடி வரைக்கும் உயரத்தில், அது செடி அப்படிங்கிறதுனால 3 அடி உயரம் வரைக்கும் வரும். அதில் வந்து 2-3 வெரைட்டிஸ் ஆஃப் பூக்கள் இருக்கும். ஒன்று வந்து ஊதா, that is அந்த வைலட் கலர் மாதிரி ஒரு பூக்கும், இல்லைன்னா ஒயிட் கலரில் பூக்கும். பட் என்னோடய வெரைட்டி வந்து என்னன்னா வைலட் கலர் பூவில் பூக்கும். அப்புறம் வந்து எப்படின்னு கேட்டேன்னா இந்த காம்பினேஷன் நிறைய பேர் எப்படி வைப்பான்னா, நான் அந்த மாதிரி காம்பினேஷனில் தான் வச்சுருக்கேன். துளசி பேய் மிரட்டி, வில்வம் பேய் மிரட்டி, இந்த மாதிரி காம்பினேஷனில் வைக்கும்போது ஆக்சுவலி இது லக்ஷ்மியின் அம்சம், பேய் மிரட்டி வந்து அம்சம். இன்னொன்று முக்கியமான சமாதானம் என்னன்னு கேட்டேன்னா அது பச்சை இலை அப்படிம்பா. அந்த இலையை வந்து அழகாக எண்ணெயை விட்டு ஏற்றினேன்னா திரிக்கு பதிலாக ரொம்ப அழகாக நின்று எரியும். அதை வந்து என்னென்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கந்திஷ்டிகள் இது எல்லாத்தையும் விலகிடும். அது ரொம்ப ஆன்மீகத்தில் வந்து பேர் பெற்றது. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னாலும் ஸ்பிரிச்சுவலாக பார்த்தாலும் மருத்துவ குணங்களும் ஜாஸ்தி இருக்குது. இது வந்து ஒரு வகையான மூலிகை செடி தான் இது. இந்த பேய் மிரட்டு வந்து காய்ச்சல், இரும்பல், இந்த மாதிரி சுண்டல், இந்த மாதிரி இருக்கிற இதுக்கெல்லாம் இருந்து வச்சுக்கோங்க, கீழ்வாதம் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இந்த இலையை வந்து எடுத்து பொடி பண்ணி தண்ணீரில் கலந்து அதை குடிப்பா. அப்புறம் விஷக்கடிகள், பாம்பு கடி, ஏதாவது வேற ஏதாவது விஷப்பூச்சிகள் ஏதாவது கடிச்சிருந்தா கூட அதுக்கும் இந்த வந்து மருந்தாக யூஸ் பண்ணுவா. ரொம்ப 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 அருமையான செடி. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. பார்த்தேன்னா ரொம்ப அழகாக இருக்கும். மெயினாக நம்ம வீட்டுக்கு நெகட்டிவிட்டிஸ் வராமல் இருக்கிறதுக்கு இந்த செடி வந்து ஒரு காவலாக இருக்குது. அதனால தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி நம்ம செடிகள் வந்து எப்படி இருக்கணும்னு கேட்டேன்னா மூலிகை கலந்தாப்புல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லது. இந்த மூலிகை செடிகள்லாம் வீட்டில் இருக்குது அப்படின்னாலே சித்தர்கள்லாம் நம்ம கிட்ட இருக்கா, நம்ம கூடயே இருக்கா அப்படிங்கிற ஒரு பெரிய உண்மை, பெரிய உண்மை இது. ஸோ அதனால் அவள் எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லி இந்த வீடியோவுக்கு subscribe பண்ணாதவா subscribe பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் போடுறேன். தொடர்ந்து என்னோடய வீடியோவை பார்த்துட்டே வாங்கோ. பாய்.